கோயில்ல உடைச்ச தேங்காய் பீஸ் இந்த ஆள் பொறுக்கி கொண்டு வந்து மனைவி கிட்ட கொடுத்து சொல்றான், இதை வச்சு சட்னி பண்ணிருன்னு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் ஒரு கடையில இருக்க எலுமிச்சை பழத்தை திருடி கொண்டு வந்து மனைவி கிட்ட கொடுத்து சொல்றான், இதை வச்சு லெமன் ரைஸ் போட்டுருன்னு. இதனால மனைவியும் ரொம்ப கடுப்பாயிடுறா. அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து மனைவி கணவன் கூட கோவிச்சுக்கு இருக்கும்போது கணவன் வந்து கேட்கறான், எதுக்காக என் கூட பேசாம இருக்கேன்னு. அப்ப மனைவி சொல்றா, நான் ஏதாவது கேட்டா வாங்கி தரீங்களா, நான் எத்தனை தடவை லிப்ஸ்டிக் வாங்கி தர சொன்னேன், அதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லும்போது கணவன் சொல்றாரு, அது எவ்வளவுமானு. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, ஒரு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா இருக்கும்னு. இதை கேட்ட கணவன், என்னோட ஒரு நாள் சம்பளம் இது, உனக்கு உதடு தானே சிகப்பாகணும், இதோ வாரேன்னு சொல்லிட்டு பீட்ரூட்டை கட் பண்ணி கொண்டு வந்து மனைவியோட வாயில தேய்ச்சி இப்ப பாரு எவ்வளவு சிகப்பா இருக்குன்னு சொல்றான். அதுக்கப்புறம் சில மணித்தேரங்கள் கழிச்சு இந்த பொண்ணோட அப்பா அம்மா வராங்க. வந்தவங்க பிஸ்கட்டை வாங்கி கொண்டு வந்து கொடுக்கும்போது கணவன் சொல்றான், இவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்காங்க, வெறும் பிஸ்கட்டை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்காங்க, வேற ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாமேன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றா, உங்களை விட எங்க அப்பா அம்மா எவ்வளவு பரவாயில்லன்னு. அதுக்கப்புறமா பிரிச்சத்தை வந்து பால் பாக்கெட் எடுக்கும்போது அதுல கொஞ்சமா தான் பால் இருக்கு. இதனால இந்த பொண்ணு சொல்றா, கடையில போய் ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்கன்னு. அப்ப கணவன் சொல்றான், இந்த பாலை வச்சு மூணு பேருக்கு டீ போடலாம்னு சொல்லிட்டு டீயை போட்டு இந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாக்கு கொடுக்கும்போது அப்பா அம்மா சொல்றாங்க, இதுல இருக்க டீயை உத்து பார்த்தா தான் தெரியுது, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த டீயை குடிச்சிட்டு அங்க இருந்து கிளம்பி போக பார்க்கும்போது இந்த பையன் சொல்றான், அதுக்குள்ள போறீங்களா, இருந்து சாப்பிட்டு போங்கன்னு சொல்லும்போது மாமனாரும் மாமியாரும் சொல்றாங்க, நீங்க கொடுத்த டீலயே வயிறு நிறைஞ்சிருச்சு மாப்பிள்ள, நாங்க போறோம்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது ஒரு கடையில தேவையான பொருட்கள்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா மீதி பணம் ஒரு ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் எடுத்து வைக்கிறாரு. இதை பார்த்து இந்த பையன் சொல்றான், மீதி பணத்தை கொடுங்க, எனக்கு சாக்லேட் வேணாம்னு சொல்லும்போது அந்த ஆள் சொல்றாரு, மீதி பணம் ஒரு ரூபா தான்பா, அதனால அந்த சாக்லேட்டை எடுத்துக்கன்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்றான், ஒரு ரூபாயா இருந்தாலும் நான் உழைச்சி தான் சம்பாதிச்சேன், அதனால என் ஒரு ரூபாய் எனக்கு வேணும்னு சொல்லி சண்டை போடும்போது அந்த கடைக்காரரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு கடையில இருந்து ஒரு ரூபாயை தேடி எடுத்து வைக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பையனோட மனைவி சொல்றா, உங்க கூட இனிமே நான் கடைக்கு வர மாட்டேன், கேவலம் ஒரு ரூபாய்க்காக சண்டை போடுறீங்கன்னு சொல்லும்போது கணவன் சொல்றாரு, கேவலம் ஒரு ரூபாங்கிற, நான் சின்ன வயசுல பதைக்குதேன்னு சொல்லி இட்லி போய் கேட்டேன், ரெண்டு இட்லி ஒரு ரூபாய்க்கு வித்தாங்க, அந்த ஒரு ரூபாய் இல்லாதனால என்னால இட்லியே வாங்கி சாப்பிட முடியல, நீ வேணா உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஆயிரம் ரூபாய் கேட்டு பாரு, யாருமே கொடுக்க மாட்டாங்க, நான் இப்படி கஞ்சத்தனமா இருக்கனால தான் யாருக்கிட்டையும் நான் கை நீட்டி போய் பணம் கேட்கறது இல்ல, அதனால எனக்கு இந்த ஒரு ரூபா தான் முக்கியம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு.